வணக்கம். இன்றைய நாள் 24.11.2025 திங்கட்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் பிரியா லவன். பனசியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசிய கட்சிகள் அரசியல் தீர்வு விடயத்தில் இணைந்து பேச வேண்டும் என தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். சிறுவர் பாடசாலை ஆசிரியர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது. NPPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம். மோசமான வானிலையால் 1790 பேர் பாதிப்பு, 10 பேர் உயிரிழப்பு. இந்தியா கனடா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடக்கம். ஸ்பெயின் சட்டமா அதிபர் பதவி விலகல். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் தாயக செய்திகள். இனியாவது தமிழ் தேசிய கட்சிகள் அரசியல் தீர்வு விடயத்தில் இணைந்து பேச வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் கூட்டாக செயல்பட எல்லா கட்சிகளுடனும் பேசினோம். எல்லோரின் வீடுகளுக்கும் தேடி போனேன். ஒருவரும் ஒத்துழைக்கவில்லை. பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார். ஒற்றையாட்சியை ஏற்கவும் இல்லை, சமஷ்டியை கைவிடவும் இல்லை. கயேந்திரகுமார் பொன்னம்பலமும் கயேந்திரனும் சொல்வது போல தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை. கடல் வத்தும் கடல் வத்தும் என கொக்கு குடல் வத்தி போக முடியாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களுடன் பேசியிருக்கலாமே என்றார். காண சபையை வேண்டாம் என சொல்பவரை எவ்வாறு அழைத்துச் செல்ல முடியும்? அரசியல் தீர்வை அடைந்த பின்னர் ஏனைய பிரச்சனையை பார்க்கலாம் என்றார். அரசியல் தீர்வு வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும் என தெரிவித்துள்ளார். மொண்டிசேரி சிறுவர் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மிஜிஜெய செவன தொடர்மாடி குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை செய்வதாக மாதம்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த வீட்டில் சோதனை செய்த போது ஆசிரியரால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 100 கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியரிடம் தனது கணவர் தொடர்பில் விசாரித்த போது அவர் எதுவும் தெரிவிக்க மறுத்துவிட்டார். பின்னர் அவர் வீட்டுக்கு வருவதாக கிடைத்த தகவலின் பேரில் காத்திருந்த போலீசார் வீட்டுக்கு வந்த கணவன் கொண்டு வந்த பையை சோதனை செய்ததில் அதில் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
32 வயதான ஆசிரியரும் அவரின் கணவரும் இணைந்து நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தெரியப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சிவா பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை வீழ்ச்சியடைந்த நாட்டை ரணில் விக்ரமசிங்க கட்டியெழுப்பியதாக பலர் எண்ணுவதாகவும் உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க வீழ்ச்சியடைந்த நாட்டை கட்டியெழுப்பவில்லை என்பதுடன் மாறாக அந்த நெருக்கடியை அவர் மக்கள் மீது சுமத்திச் சென்றதாக புலம்பெயர் இலங்கையர்களுடன் கலந்துரையாடலின் போது மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரின்வின் சில்வா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டமை போன்றவற்றிற்கு மூல காரணமாக டில்வின் சில்வா செயற்பட்டார் என புலம்பெயர் தமிழர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக 10 மாவட்டங்களில் 504 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 1790 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களில் வானிலை தொடர்பான அனர்த்தங்களினால் குறைந்தது 10 இறப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் DMC தெரிவித்துள்ளது. மேலும் 4 பேர் காயமடைந்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 193 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் DMC தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் ஏதேனும் பேரிடர் அல்லது வானிலை தொடர்பான அவசர நிலை ஏற்பட்டால் 117 என்ற துரித இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நாடு முழுவதும் நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்றும் வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. தொடர்வது இந்திய செய்திகள். கனடாவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தத்திற்காக தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஒப்புக்கொண்டதாக இந்திய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ராஜதந்திர மோதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இடைநிறுத்தப்பட்ட பின்னர் இந்த முன்னேற்றம் வந்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்னஸ்பர்க்கில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டின் போது இருதரப்பு கலந்துரையாடல்களுக்காக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். தொடர்வது உலகச் செய்திகள்.
ஸ்பெயின் நாட்டின் சட்டமா அதிபர் திங்களன்று ராஜினாமா செய்வதாக கூறினார். ஸ்பெயினின் முன்னணி எதிர்க்கட்சி தலைவரின் நண்பர் சம்பந்தப்பட்ட வழக்கில் ரகசிய தகவல்களை கசியவிட்டதாக உயர் நீதிமன்றம் கடந்த வாரம் குற்றவாளி என கண்டறிந்ததை அடுத்து அவரது ராஜினாமா வந்துள்ளது. இந்த முன்னோடியில்லாத வழக்கு 2022 அல்வாரோ கார்சியா ஒர்டிஸை ஸ்பெயின் சட்டமா அதிபராக நியமித்து தனது குற்றமற்ற தன்மையை பலமுறை பாதுகாத்து வந்த பிரதமர் பெட்ரோ சான்சேயின் இடதுசாரி கூட்டணி அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய அடியாகும். நீதித்துறை தீர்ப்புகள் மீதான ஆழ்ந்த மரியாதை காரணமாக பதவி விலகும் தீர்மானத்தை எடுத்ததாக கார்சியா ஓர்டிஸ் கூறியுள்ளார். உயர் நீதிமன்றம் இன்னும் தீர்ப்புக்கான காரணத்தை வெளியிடவில்லை. மேலும் கார்சியா ஓர்டிஸ் ஸ்பெயினின் அரசியலமைப்பு நீதிமன்றத்திலும் இறுதியில் ஸ்ட்ராஸ்பேர்க்கில் உள்ள ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்யலாம். இத்துடன் பனேசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பனேசியா தமிழ் நியூஸ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேரலையில் www.panasiatamil.tv என்ற இணையதளம் வாயிலாக தொலைக்காட்சியை பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.